வீட்டுக்கு போனால் யாராவது கல்யாணம் பண்ணி சொல்கிற அப்பா, அத்தை பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்கிற அம்மா, பேர குழந்தைங்களை பார்க்கணும்னு சொல்கிற பாட்டி, இந்த டார்ச்சர்லாம் தாங்க முடியாமல் கடைக்கு வந்தா என்னையே ஏக்கமாக பார்க்குற பொண்ணுங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவேன், கட்டினா அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கைப்பிடிப்பேன்னு. இது வரைக்கும் அந்த பொண்ணு யாருன்னு நான் யாருக்கிட்டையுமே சொன்னதில்லை. முதல் முறையா.
இதானடா நீ கேட்ட அடக்க ஒடுக்கம். இப்போ பாரு,
சிற்பமாக யார் செய்ததோ?
என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறா.
பெண்ணை திட்டமிட்டு யார் வென்றதோ?
அம்புட்டு திட்டணும். திருப்ப மாதிரி இழிக்குது. லூசா?
விழுந்து வழியினை மறக்கிறேன். உனக்குள் தொலைந்து உயிரோடு கலக்கிறேன்.
என்னாச்சு எனக்கு? அவன் ஞாபகமாவே இருக்கு.
தொட்டு தொட்டு என்னை வெற்று களிமண்ணை சிற்பமாக யார் செய்ததோ? தொட்டு என்னை பட்டாம்பூச்சி பெண்ணை திட்டமிட்டு யார் வென்றதோ?